மணியம்பாடி வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயிலில் பத்து ஜோடிகளுக்கு திருமணம். தமிழகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஜோடிகளுக்கு நான்கு கிராம் தங்கத்தாலி உள்ளிட்ட சீர்வரிசைகளுடன் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. இதனையொட்டி தருமபுரி மாவட்ட இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மணியம்பாடி கோயில்களில் பத்து ஜோடிகளுக்கு திருமணம் நடந்தது. காரிமங்கலம் பேரூராட்சி தலைவர் அறங்காவலர் குழு தலைவர் பிசிஆர் மனோகரன் தலைமை வகித்தார். முன்னாள் எம்எல்ஏ தடங்கம் சுப்பிரமணி, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் சரவணன், சரிதா, கல்பனா, சாரதி உட்பட பலர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலெக்டர் சதீஷ் கலந்து கொண்டு பத்து ஜோடிகளுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து நான்கு கிராம் தங்கம் மற்றும் எழுபதாயிரம் மதிப்புள்ள சீர்வரிசை பொருட்களை வழங்கி மணமக்களை வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் அரூர் சேர்மன் இந்திராணி, துணை சேர்மன் தனபால், கம்பைநல்லூர் சேர்மன் வடமலை முருகன், திமுக விவசாய அணி மாநில துணை செயலாளர் சூடப்பட்டி சுப்பிரமணி, மூத்த வழக்கறிஞர் சந்திரசேகர், காரிமங்கலம் துணை சேர்மன் சீனிவாசன் மற்றும் பேரூராட்சி கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர்.